இன்னைக்கு சோசியல் மீடியாவோட தாக்கம் அதிகமாக இருக்கிற காலத்தில் ஒரு அரசியல் கட்சியவோ அல்லது அரசியல் பிரபலங்களையோ கிண்டல் பண்ணுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமா மாறிடுச்சுங்க. ஆனால் சோசியல் மீடியாவே இல்லாத காலத்தில் தன்னோட படங்கள் மூலியமா ஒரு அரசியல் கட்சியையும் அல்லது அரசியல் தலைவர்களையும் நாசூக்கா கேலி கிண்டல் பண்ணுற தைரியம் மறைந்த இயக்குனர் நடிகரான மணிவண்ணன் கிட்ட இருந்துச்சுங்க. அப்படி இன்னைக்கு நம்ம ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் படத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா அதில் தவிர்க்கவே முடியாத ஒரு படம் அப்படின்னா இவர் இயக்குன அமைதிப்படை திரைப்படத்தை சொல்லலாங்க. ஸோ மணிவண்ணன் எப்படி சினிமா ஃபீல்டுக்குள்ளே வந்தார் அப்படிங்கிறதையும் அவரை பற்றின ஒரு ஃப்ளாஷ்பேக்கை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வலுவான அரசியலும் தெரிஞ்சும் தமிழ் உணர்வும் தமிழ் ஈழ ஆதரவாளருமான மணிவண்ணன் ஒரு இயக்குனராக பெரிய வெற்றி பெற்றிருந்தாலுமே கூட ஒரு நடிகராக தான் அனைத்து தரப்பு மக்களையுமே சென்றடைஞ்சிருந்தாருங்க. டைரக்டர் பாரதி ராஜா கிட்ட கதை வசனம் எழுத தொடங்கி உதவி இயக்குனராக மாறி பிற்காலத்தில் வெற்றிகரமாக இயக்குனராக வலம் வந்தாருங்க. பாரதி ராஜாவோட இயக்கத்திலேயே நடிக்கவும் செஞ்சாருங்க. கோபுரங்கள் சாய்வதில்லை, 100வது நாள், அமைதிப்படை அப்படின்னு ஏறத்தாழ ஒரு 50 படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காருங்க. ஒரு 400 படங்களுக்கு மேலே நடிக்கவும் செஞ்சிருக்காருங்க. காமெடி ரோலாகவும் சரி, கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் சரி, வில்லனாகவும் சரி, எந்த ரோல் கொடுத்தாலுமே அந்த ரோலில் கச்சிதமாக பொருந்தி அந்த கேரக்டருக்கு உயிர் கொடுத்துருவாருங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அவ்வை சண்முகி, சங்கமம், துள்ளாத மனமும் துள்ளும், மாயாண்டி குடும்பத்தார் இப்படின்னு பல படங்களை சொல்லலாங்க. பாரதி ராஜாவோட பற்றையிலிருந்து உச்சம் தொட்டவங்களில் ஒருவரான இவர் எப்படி அவர்கிட்ட வந்து சேர்ந்தாரு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பாரதி ராஜாவோட கிழக்கே போகும் ரயில் படத்தை பார்த்துட்டு அந்த படத்தோட பாதிப்பு குறித்தும் நிறைகுறைகள் குறித்தும் ஒரு 90 பக்கத்துக்கு ஒரு கடிதத்தை எழுதி அவருக்கு அனுப்பியிருக்காருங்க. பதிலுக்கு உங்களுக்கு திரைத்துறையில் பணியாற்ற விருப்பம் இருந்தால் என்னை வந்து சந்திக்கவும் அப்படின்னு பதில் கடிதம் வந்திருக்குங்க. அந்த டைமில் மணிவண்ணன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இயலிசை நாடக மன்றத்தின் மூலமாக நாடகங்களுக்கு எழுதி நடிச்சிட்டு இருந்திருக்காருங்க. அதை விட்டுட்டு சென்னையில் போய் டைரக்டரை பார்க்க ட்ரை பண்ணவே அந்த டைமில் அது முடியாமல் போக KRG production கம்பெனியில் கொஞ்ச நாள் வேலை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்திருக்குங்க. அப்போது அதே கம்பெனிக்காக ஒரு படத்தில் பாரதி ராஜா டைரக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. அந்த படத்துக்கு ப்ரொடக்ஷன் சம்மந்தமான ஒரு கேஷியர் வேலையை தான் மணிவண்ணன் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அந்த டைமில் தான் மனோபாலா, ரங்கராஜன் அப்படின்னு 2 பேர் பாரதி ராஜா கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்திருக்காங்க. இந்த டைமில் தன்னை எப்படி இவர் அசிஸ்டண்ட்டாக சேர்த்துக்குவார் அப்படின்னு நினச்சிட்டு தன்னை பற்றி சொல்லாமலேயே ப்ரொடக்ஷன் ஒர்க்லேயே பிஸியாக இருந்திருக்காருங்க. ஒரு சூழ்நிலையில் டைரக்டரை நேரடியாக பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கவே நான் தான் மணிவண்ணன் அப்படின்னு அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஏன் இவ்வளோ நாளாக இதை சொல்லலை அப்படின்னு கேட்ட பாரதி ராஜா கிட்ட அப்போது அவர் ஒரு கதை சொல்லியிருக்காருங்க. அந்த கதை தான் 1982 மனோபாலா எடுத்த ஆகாய கங்கை. அந்த கதை பாரதி ராஜாக்கு பிடிக்காம போகவே அதுக்கப்புறம் நிழல்கள் கதையாக சொல்லியிருக்காருங்க. அந்த கதை பிடிச்சு போகவே இதுக்கு நீயே வசனம் எழுது அப்படின்னு ரூம் போட்டு கொடுத்துருக்காருங்க. அதுக்கப்புறம் கல்லுக்குள் ஈரம் படம் ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. அவுட்டோர் ஷூட் போகும்போது மணிவண்ணனையும் கூடவே கூப்பிட்டு போயிருக்காரு. எல்லாருமே அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்துட்டு தான் டைரக்டர் ஆவாங்க. ஆனால் நான் ஒரு படத்தை டைரக்ட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்லுக்குள் ஈரம் படத்துக்காக அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன் அப்படின்னு மணிவண்ணன் சொல்லியிருக்காருங்க. ஒரு டைரக்டராக ஆகணும் அப்படின்னு தான் பாரதி ராஜா கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாகவே சேர்ந்தேன். அவரோட அனுமதியோட தான் அந்த டைமில் ஒரு 2 படத்தை நான் டைரக்ட் பண்ணேன். அவர் சொல்லி தான் நான் டைரக்ஷன் பண்ணவே ஆரம்பித்தேன். மற்றபடி ஒரு சிலர் நினைக்கிற மாதிரி நான் அவரை பகைச்சிக்கிட்டு வந்து படம் பண்ணலை. 2 படத்தோட பூஜைக்குமே அவர் வந்து என்னை வாழ்த்திட்டு தான் போனார் அப்படின்னு மணிவண்ணன் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காருங்க.
மணிவண்ணன் இன்னைக்கு உயிரோட கிடையாதுங்க. ஆனால் அவரோட படங்கள் என்றைக்குமே அவரை ஞாபகப்படுத்திட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாதுங்க. அவரோட படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.